அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையுமே நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட்டில் பண்ணுறாங்க, ஸ்கீம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாமல் இருக்குது. ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள், இது யாருக்கு பொருந்துமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று முன்தினம் நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்ட ஒரு அறிவிப்பு, அதாவது எஸ்சி எஸ்டியில் உள்ள உள்ளவங்களுக்காக, அதாவது படித்து வேலைவாய்ப்பு இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக டைப்பிஸ்ட்டும் அப்புறம் வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கோர்ஸும் ஃப்ரீயாக வந்து அவங்க வழங்குறாங்க. ஸோ வந்து அதாவது நம்மளுடைய எஸ்சி எஸ்டியில் எஸ்டியில் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அல்லது ப்ளஸ் டூ அல்லது டிப்ளமோ முடிச்சுட்டு வேலைகள் வாய்ப்பு இல்லாமல் உள்ளவங்களுக்காக ஃப்ரீயாக தட்டச்சு, சுருக்கெழுத்து தட்டச்சு, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸு, அப்புறம் வந்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் பயிற்சி வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஃப்ரீயாக வந்து அவங்க கோச்சிங்கும் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி எஸ்சி எஸ்டியில் உள்ள நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். படித்து வேலைவாய்ப்பு இல்லாமல் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி அளிக்கும் போதே ஒன் இயர் பயிற்சி இது. அந்த ஒன் இயர் பயிற்சிக்கு மந்த்லி வந்து ஆயிரம் ரூபாய் வந்து அவங்க அவங்க தராங்க. ஸோ ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்கு உள்ளே இருக்கணும். இந்த ஒவ்வொரு வருஷமும் ஜூலை ஒன்று எவ்ரி இயர் இந்த கோர்ஸ் ஆரம்பிப்பாங்க. இந்த வருஷத்துக்கு வந்து ஜூலை ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதற்கான விண்ணப்பங்கள் எங்கே வாங்கணும் அப்படின்னா, நம்மளுடைய சென்னை கிண்டியில் உள்ள திருவிகா தொழிற்பேட்டையில் தேசிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பினருடைய வாழ்வாதார சேவை மையம் இருக்குது, அங்கே வாங்கிடலாம். ஸோ எஸ்டி எஸ்சி எஸ்டி மாணவர்களில் இந்த ஒரு வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜூன் இருபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு இருபத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரிந்த நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஏரியாவில் உள்ள நல்லா படிக்கக்கூடிய, இல்லை படித்து ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரீ கோச்சிங் தான். மந்த்லி மந்த்லி ஆயிரம் நமக்கு அவங்க ஸ்டைஃபண்ட் தராங்க. கவர்மெண்ட்டில் வந்து ட்ரைனிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த சான்றுக்கு நல்ல ஒரு வேல்யூபிளாக இருக்கும். இதை வச்சு அவங்களோட ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு வேலைக்கு போகும்போது கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.